ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp Number தரேன். அந்த நம்பர் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஆன்லைனில் மணி ஏர்ன் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா அமேசானில் எம்டர்க்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் இருக்குது. அந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் வந்து ஒர்க் பண்ணும்போது பர் டேக்கு வந்து இரநூறுவாயிலேருந்து முந்நூறுரூவா வரைக்கும் நீங்கள் வந்து மணி ஏர்ன் பண்ண முடியும். கண்டிப்பாக வந்து ஏர்ன் பண்ண முடியும். ஆன்லைனில் பார்ட் டைமாகவே நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து மெயினாக நீங்கள் போகிற ஜாப் நீங்கள் போயிட்டே இருங்க. இதை வந்து பார்ட் டைமாக உட்காந்து நீங்கள் செய்யுங்க. அப்படி செய்யும்போது கண்டிப்பாக நமக்கு வந்து நல்ல ஒரு ஏர்னிங்ஸ் கிடைக்கும். ஒரு இதுக்கு வந்து என்னென்ன தேவைங்கிறத வந்து நான் வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் தனியாக வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, BSNL ல வந்து ஒரு offer வந்து புதுசாக வந்திருக்கு. என்ன ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஏழு ரூபா. ஸோ இந்த எண்பத்தி ஏழு ரூபாயில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு நூறு எஸ்எம்எஸ் ஃப்ரீ கொடுக்குறாங்க. ஒரு நாளைக்கு ஒரு ஜிபி நெட்டு டேட்டா கொடுக்குறாங்க. ஸோ அன்லிமிட்டெட் பேக் தான். அன்லிமிட்டெட் பேக்கில் வந்து அன்லிமிட்டெட் கால்ஸு நீங்கள் எந்த நெட்வொர்க் வேணாலும் பேசிக்கலாம், ஆல் ஓவர் இந்தியா, ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் அன்லிமிட்டெட் பேக்கில் நெட்டில் வந்து ஒரு ஜிபி முடிஞ்சதுக்கப்புறம் எவ்வளோ ஸ்பீடு கிடைக்கும்னு கேட்டிங்க அப்படின்னா நாற்பது கேபிபிஎஸ் வரைக்கும் ஸ்பீடு வந்து கொடுக்குறாங்க. ஸோ அவ்வளோதான் வரும். இதோட வேலிடிட்டி வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் டேஸ். ஸோ இதை வந்து நம்ம வோடஃபோனோட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது டெய்லிங்கிறது வோடஃபோனில் கொடுக்க மாட்டாங்க. அப்புறம் கம்மியாக தான் வந்து வேலிடிட்டி வோடஃபோனில் கொடுக்குறாங்க. எவ்வளோ நெட்டு டேட்டா கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா வெறும் இரநூறு எம்பி தான் கொடுக்குறாங்க. இப்போ அப்டேட் பண்ணி நான் பார்த்த விஷயத்த சொல்கிறேன். ஸோ இந்த BSNL மட்டும் இல்லை, வேறு எந்த ரீசார்ஜ் சம்மந்தமான தகவல் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கனாலும் என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு புது வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. ஸோ Thanks for watching. பாய்.